வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு ரொம்ப முக்கியமான வீடியோ பார்க்க போறோங்க. அதாவது நம்ம கிட்ட நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் தொடர்ந்து இந்த கேள்வியை எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றதுல இருந்து நான் எப்படி வெளியில வர்றது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து கேள்விகள் அப்படின்றத எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. அதற்காக தான் இந்த வீடியோ. முதல்ல இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்ல எனக்கு தனிப்பட்ட அனுபவம் அப்படின்றது இருக்குது. நம்மளுடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, நம்மளுடைய வீடியோ தமிழ் சேனல்ல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏழு நாள் அப்ளிகேஷன்ல நான் மாட்டி என்னுடைய ஃப்ரெண்டோடைய வந்துட்டு நம்பர் அனுப்பி அவனுடைய போட்டோவை எனக்கு அனுப்பி எவ்வளவோ விஷயங்கள் அப்படின்றது வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் என்னடா நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கிறோம், நம்மளே இப்படி பண்றாங்களே, அப்ப மக்களை என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அதை கருத்தில் கொண்டு தான் நான் வீடியோ அப்படின்றது போட ஆரம்பிச்சேன். இதுக்கு முன்னாடி பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு விடி தமிழ்ல நம்ம box speaker box maintain make பண்றது, அதுக்கப்புறம் நம்ம அந்த எலக்ட்ரிக்கல் வேலை செய்யறது எல்லாத்தையுமே நான் வீடியோவாக போட்டிருப்பேன். அப்புறம் வருதா புயல், அந்த புயல், இந்த புயலை பற்றிலாம் வந்துட்டு பேசியிருப்பேன். ஓகே, ஸோ இதுதான் என்னுடைய இது போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு தான் இதுக்குள்ள நான் வர ஆரம்பிச்சேன். ஸோ என்னுடைய அனுபவம், நான் எப்படி வெளியில வந்தேன் அப்படின்றதுல ஆரம்பிச்சுக்கிறேனே. ஸோ இது ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு வீடியோ. ஸோ இது ஃபினான்ஷியல் அட்வைஸ்க்கான வீடியோவான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு வீடியோ. இப்போ நான் வந்துட்டு முதல்ல இதுல இருக்க கொள்ற பயந்தேன். எவ்வளோ எடுத்திருந்தேன்னா ஐநூறுரூவா தான் எடுத்திருந்தேன். ஐநூறுரூவா எடுத்ததுக்கு திரும்ப வந்துட்டு ஆனால் அறுநூறுவா எழுநூறுவா தான் என்கிட்ட கேட்டாங்க. அது பேர் கூட ஏதோ வருங்க, ஞாபகம் இல்லை எனக்கு சரியா. அது ஏதோ ஒரு சம்திங் எனக்கு இங்கே இருக்கு, ஆனால் இங்கே வர மாட்டேங்குது எனக்கு. சரி ஓகே, அந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், எடுத்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நாள் டிலே ஆனதுக்கு அப்போல்லாம் வந்துட்டு கரெக்டாக அந்த எஜிடேட் எந்த டேட்டில் சொல்லியிருக்காங்களோ அந்த டேட்டில் நம்ம கால் வரும். ஸோ அந்த டேட்டில் ஒரு லேடி தான் பேசினாங்க, இந்த மாதிரி கட்டல அப்படின்னாங்க. இல்லை மேடம் கொஞ்சம் லேட் ஆகும், நான் போயிட்டு இருக்கேன், உடனே கட்டிடுறேன் அப்படின்னு மாதிரி சொன்னேன். உடனே அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ இது வந்துட்டு அனுப்பிட்டாங்க, அவனுடைய நம்பர் அனுப்பிட்டாங்க. என்னடா நம்பர், அது வந்து ஸ்கிரீன்ஷாட்டில் தான் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. நம்பர் அனுப்பிட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா பணம் கட்ட சொன்னாங்க. பணம் கட்டிட்டேன். திரும்பவும் பணம் கேட்குறாங்க. திரும்ப எப்படி கட்டுறது, நான் ஆல்ரெடி கட்டிட்டேன். மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா அவனுடைய ஃபோட்டோ எனக்கு எனக்கு அனுப்புறாங்க. அவங்க ஃபோட்டோ தான் எனக்கு அனுப்புனாங்க, என் ஃபோட்டோ அனுப்பல, அவங்க ஃபோட்டோ அனுப்புனாங்க. அப்போ வந்துட்டு என்னடா அது இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சு நான் என்ன சொன்னேன்னா, இந்த இடத்துல எனக்கு ஒரு கோவம் வந்துச்சு. நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கிறோம், என்னடா நம்மளே இப்படி ஏமாத்துறாங்களே, பார்த்துக்கலாம், ஒரு கை பார்த்துடலாம், அதிகபட்சமா என்ன பண்ண முடியும், இது ரூல்ஸ் பிரகாரம் இது பண்ணக்கூடாது, நம்மளோட டீட்டெயிலாக நமக்கு வந்துட்டு இது பண்ணக்கூடாது, நம்மளுடைய கான்டாக்ட் டீட்டெயில் நான் கொடுக்கவே இல்லை, ஆனால் அதை எடுத்து இவங்க எனக்கு அனுப்புறாங்க அப்படின்றது அது பண்ணவே கூடாது, அதையே பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எனக்குள்ள வந்துச்சு. அப்பதான் நான் யோசிச்சேன், இதை நம்ம வந்து எதிர்கொண்டே ஆகணும், இதை நம்ம லேஸ்ல விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, உங்களால முடிஞ்சதை பண்ணிக்கோங்க. இப்போ என் ஃப்ரெண்டோட ஃபோட்டோ அனுப்புறீங்களா, அனுப்பிக்கிங்க. என் ஃபோட்டோ அனுப்புறதா இருந்தாலும் அனுப்பிக்கிங்க. வேற என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. இதை நான் எப்படி சட்டப்பூர்வமா நான் எதிர்கொள்ளணுமோ நான் கண்டிப்பா எதிர்கொள்வேன். நான் இதை சும்மா விட மாட்டேன். ஏன்னா this call for record, உங்க கால் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா நான் வந்துட்டு இந்த இதுல இருக்கிறதுனால கண்டிப்பா அது ரெக்கார்டிங் அப்படின்றது இருக்கும். அப்போ இது ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. நான் சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட, இதை வச்சு நான் கண்டிப்பா உங்க மேல ஆக்ஷன்ஸ் அப்படின்றது எடுப்பேன். அப்ப அந்த லேடி ஒன்னே ஒன்று சொன்னாங்க, அதாவது சிரிச்சாங்க. சிரிச்சுட்டு ஒன்று சொன்னாங்க, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க. அவங்க சொன்னது என்ன, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோன்னு தான் சொன்னாங்க. நான் கொஞ்சம் டீசெண்டாக உங்களால் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. நான் யோசிக்கிறேன், என்னடா அது இவ்வளோ இவ்வளோ இதுவாக பேசுறாங்க, இது எவ்வளோ பெரிய தப்பு. ஏன்னா எனக்கு தெரியும் இதில் இருக்கிறதுனால தெரியும் இது எவ்வளோ பெரிய வந்து தவறான ஒரு செயல், இன்னும் இவ்வளோ தைரியமாக பேசுகிறாங்களா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பண்றேன்னா, இந்த ஒரு செயலியை போய் நான் சோதிச்சு பார்க்குறேன், செக் பண்ணி பார்க்குறேன், இவங்க யார் என்ன டீட்டெயில்லாம் எடுத்து பார்க்குறேன். அப்போ இந்த அளவுக்கு இன்டர்நெட்ல ஸ்பெஷல் இருந்துச்சா, அதாவது வந்து நிறைய விஷயங்கள் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்போல்லாம் ரொம்ப வந்துட்டு இதுவாக தான் இருந்துச்சு, காம்ப்ளிகேட்டடாக இருந்துச்சு, தேடி பார்க்கறது எல்லாம் கஷ்டமா இருந்துச்சு. அப்போ இருக்கிற நாலேஜ் அப்படின்றது ரொம்ப கம்மி தானே. அது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே, லாக்டவுனுக்குலாம் முன்னாடி அஞ்சு ஆறு ஏழு வருஷம் கிட்ட இருக்கும். அப்போல்லாம் நமக்கு இந்த ஃபீல்டுக்கு வந்து ஸ்டார்டிங் டைம்ல நமக்குலாம் நாலேஜ் கம்மி தானே. ஸோ அந்த டைம்ல எனக்கு அது பெருசாக தெரியல, அதை எங்கே போய் தேடுறதுன்னு தெரியல. ஒரு சில விஷயங்களை வச்சு பார்க்க கொள்றையே இது என்னடா டீட்டெயிலே இல்லாமல் இருக்கு, நான் டீட்டெயிலாக இருக்குது, யார் இவங்கெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது. அப்போ நான் முடிவு பண்ணிட்டேன், என்னுடைய சக பணியாளர்கிட்ட கேட்கறேன், நான் அவங்கள்ட்ட பேசுகிறேன், அவங்களும் சொல்கிறாங்க இது போல இல்லை, இதெல்லாம் ஒரு தவறான விஷயம், இதை நீங்கள் சொல்லி ஆகணும், இதை வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு பயம், நான் ஒரு ஹியூமனாகவே சொல்கிறேனே, ஸோ நம்ம வந்து பெருசாக நான் அப்படியே இது டான் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன் நான். ஸோ எனக்கு பயம் தான் அந்த இடத்துல, என்னடா போய் அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்றாங்க, நம்ம வேற காசு வாங்கிடணும் அப்படின்ற மாதிரி. அந்த நேரத்தில் இந்த ஃபீல்டில் இருக்கிற எனக்கே இந்த பயம் அப்படின்றது இருக்குன்னா அப்போ உங்களுக்கு ஏன் இருக்காது? கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இதெல்லாம் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த என்னுடைய நண்பர்கள் கொஞ்ச நாள் கழிச்சு சொல்றாங்க என்கிட்ட, இதெல்லாம் கிடையாது, நீ பண்ணியிருக்கணும், அப்பயே நீ கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துருக்கணும், நீ நீ ஏன் இவ்வளோ யோசிச்சுட்டு இருந்த அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கப்புறமேட்டு தான் என்னை வந்து தேத்துனாங்க. அப்போ எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறமா நான் யோசிக்கிறேன், அப்போ நானே இந்த ஃபீல்டில் இருந்துக்கிட்டு எனக்கே வந்துட்டு இவ்வளோ பயம் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் சாதாரண மனு சாதாரண பீப்புள் என்ன பண்ணுவாங்க, அதாவது இந்த இதை பத்தி தெரியாதவங்க, சாதாரண இல்லை நானும் சாதாரண தான், ஸோ இதை பத்தி தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள வந்தது. அப்போ நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன் நான், ஓகே இது வந்துட்டு கண்டிப்பா இந்த விஷயத்தை பத்தி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நார்மலா போட்டுட்டு இருந்த வீடியோ அதெல்லாம் அப்படியே நிறுத்திட்டேன் நான். ஒரே ஒரு லோன் வீடியோ அப்படின்னு போட்டேன். அந்த வீடியோ போடுறதோட இது வியூஸ் அதிகமாக போச்சு. வியூஸ் அதிகமாக போச்சு பணத்துக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. நம்மளாம் இங்கே ஜிங்சாம் போட்டால் தான் பணம் அப்படின்றது அதிகமாக வரும். நார்மலாக நீங்கள் அவேர்னஸ் போடுறீங்கன்னா அதெல்லாம் வராது. அப்போ நான் அந்த இதை போடுறேன், அதுலேருந்து வந்த கமெண்ட் எல்லாமே நானும் மாட்டிக்கிட்டே இருக்கேன், எனக்கு இது போன்ற பிரச்சனை இருக்குது, தமிழில் நீங்கள் தான் அதை பற்றி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு. அப்போதான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறேன், மொபைல் நம்பர்லாம் கொடுத்தேன். அப்போல்லாம் அந்த டைம்ல எனக்கு தெரியல, எனக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன். இதில் தான் எனக்கு வந்துட்டு இவனுங்களும் கால் பண்ண ஆரம்பிச்சாங்க, நீ எப்படி இதை பற்றிலாம் பேசலாம், இதை பற்றி நீ பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி இவனுங்களும் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் அப்படின்றது நடந்துச்சு. அப்புறமேட்டு வாட்ஸ்அப் சேனல் ஆரம்பித்தோம், சாரி டெலகிராமில் தான் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்குள்ளேயும் இவனுங்க வர ஆரம்பிச்சானுங்க. எல்லாருமே மெசேஜ் பண்ணுற மாதிரி டெலகிராமில் பண்ணியிருந்தோம், அப்புறம் இன்ஸ்டாகிராமில் பண்ணியிருந்தோம். இது எல்லாத்துலேயுமே இவனுங்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் ஃபைனல் அவுட்புட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களை பார்த்து பயப்படாதீங்க.
இவங்க யாருமே அங்கீகரிக்கப்பட்டவங்க கிடையாது. அப்போ நான் இதுக்காக இவங்கள்ட்ட போய் லோன் எடுத்து இவங்களை வந்து பழி வாங்குறேனா அப்படின்ற ஒரு எண்ணம் ஒரு சிலர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஏங்க இவனே வந்துட்டு நல்லவன் இல்லைல்ல, கெட்டவன் தானே, அப்போ இவங்ககிட்ட லோன் எடுத்து இவனை நான் பழி வாங்குறேன், என்ன எவ்வளோ போனால் என்கிட்ட இருந்து வாங்கியிருக்கான் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி தவறுகளையும் செய்கிறாங்க. அதாவது அவன் பண்ணாலும் அது தவறு தான், நம்ம பண்ணாலும் தவறு தான், சட்டப்படி அது தவறு தவறு தான், சரிங்களா? அதனால அந்த மாதிரி இதுக்குள்ள போகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் சொன்னேன். ஸோ அப்படி இப்படி எல்லாம் போய் அப்படியே ஒரு அளவுக்கு வந்துட்டு செட் ஆகி அதுக்கப்புறமேட்டு இதை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டு கமெண்ட் ரிப்ளை போட்டு அதுக்கப்புறம் பில்ட் பண்ணி இந்த இடத்துல உட்காந்துட்டு. ஸோ இது இந்த வீடியோ பண்ணதுக்கான காரணம் என்னன்னா, என்கிட்ட நிறைய பேர் இப்போ நிறைய அப்ளிகேஷனை பற்றி கேட்டிருக்கீங்க, நிறைய அப்ளிகேஷனை பற்றி கீழே வந்துட்டு கேட்டிருக்கீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ தயவு செய்து யாரும் பயப்படக்கூடாது. அங்கீகரிக்கப்படாத செயலிகளை நீங்கள் பதிவிறக்கம் செய்யாதீங்க. அதே போல் ஏபிகே வேர்ஷனில், அதாவது நீங்கள் பிளே ஸ்டோரில் இருக்கிற அப்ளிகேஷனை தாண்டி ஏபிகே அப்ளிகேஷன் அப்படின்றது வந்துட்டு வேற ஒரு இணையதளத்தில் போய் எடுக்காதீங்க. ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் பகிர்ந்தே ஆகணும். ஏன்னா எல்லார் கையிலையுமே ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, எல்லார் கையிலையுமே பிளே ஸ்டோர் அப்படின்றது இருக்குது. எல்லாருமே இதை கரெக்டான விதத்தில் கான்சியஸோட பயன்படுத்துவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவேர்னஸ் இல்லாமல் நிறைய பேர் இதில் போய் சிக்கிக்கிறாங்க. இந்த வீடியோ பகிர்ந்து கொடுக்கறதுனால இதை மறைமுகமாக மற்றவர்களுடைய வாழ்க்கையை உங்களால் காப்பாற்ற முடியும். நேரடியாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். ஸோ இது எதுக்காக இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஏன்னா அன்னைக்கு எனக்கு இதை பற்றி கொஞ்சம் நாலேஜ் இல்லாதப்ப எனக்கு என்னுடைய சக நண்பர்களை இதை பற்றி சொல்லலை அப்படின்ற பட்சத்தில் எனக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்காது. அப்போ நானும் என்ன பண்ணுவேன், பயந்துக்கிட்டு ஓ இதெல்லாம் நம்ம பேசியிருக்கக்கூடாது, இதெல்லாம் பண்ணியிருக்கக்கூடாது, தப்பு அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டு இதுக்கப்புறம் இதை பற்றி எதுவுமே வந்து நினைக்கக்கூடாது அப்படின்னு ஓரமாக உட்காந்துட்டு இருக்கேன். அதனால தயவுசெய்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. இவங்களை பார்த்து பயப்படாதீங்க, இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, அங்கீகரிக்கப்பட்டவங்க கிடையாது. அதுக்காக இவங்கள்ட்ட போய் மறுபடியும் லோன் எடுத்து இவங்களை பண்ணி வாங்குறதா நினச்சி நீங்கள் அதுக்குள்ளே போய் சிக்கிக்காதீங்க. கொடுக்கறது உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த மாதிரி முக்கியமான டீட்டெயில் அப்படின்றத கொடுக்குறீங்க. அதனால கவனம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது, அவ்வளோதான். நான் அன்னைக்கு பயப்படல, கொஞ்சம் பயந்தேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் தெளிவான இதுல இருந்து ஈஸியாக வெளியில் வந்துட்டேன். அதே போல் நீங்களும் பயப்படாதீங்க, இதுல இருந்து ஈஸியாக வெளியில வரலாம். இதுக்கு முன்னாடி நடந்து நடந்து போச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் இது போன்ற தவறுகளில் போய் மாட்டிக்காதீங்க. அதை சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்றத உருவாக்கியிருந்தேன். இனி தொடர்ந்து நிறைய பயனுள்ள தகவல்கள், இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அவேர்னஸ் வீடியோ, இந்த அப்ளிகேஷன் ரிவ்யூஸ் எல்லாம் தொடர்ந்து வரப்போகுது. அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்மளுடைய வீடியோ தமிழையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.